Hi friends, good morning. நேற்றைய தினத்தில் நம்ம இம்யூன் பவர் பற்றி பார்த்தோம், பேபிகளுக்கானது. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, யாரிடமும் ஷேர் பண்ணக்கூடியாத ஒரு 10 விஷயங்களை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன 10 விஷயங்கள் மற்றவரிடம் கூறக்கூடாது என்று யோசிக்கிறீங்களா? இந்த பதிவை முழுதாக கேட்டு பயனடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரிடமும் கூறக்கூடாத 10 விஷயங்கள். மனிதர்களாக பிறந்தால் நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களை நமது நண்பர்கள் மற்றும் உறவினரிடந்து என்ன செஞ்சுக்கிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம். அப்படி பகிர்ந்து கொள்ள அனைவரும் நமது நன்மைகளை பற்றி மட்டும் யோசிப்பார்கள் என்று கூறிவிட முடியாதுங்க. அதனால் தான் யாரிடமும் எந்த விஷயமும் கூறலாம், யாரிடம் எந்த விஷயம் கூறக்கூடாது என்று ஆராய்ந்து பேச வேண்டும். அப்படி அறிந்து பேசுகிறனால நமது வாழ்க்கையில் எந்தவித புதிய குழப்பங்களும் வராமல் இருக்கிறதுக்கு உதவுங்க. அப்படி எந்தெந்த விஷயங்கள் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று பார்ப்போம். முதலாவது மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாத விஷயம் என்னென்னா, நமது வெற்றியின் ரகசியத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. ஏன் கேட்குறீங்களா? நமது வெற்றியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் அது மாதிரி வெற்றி அடைவாங்கன்னு கண்டிப்பாக அது கிடையாதுங்க. அதனை பயன்படுத்தி பார்க்கலாம் என்று யோசித்து அவங்க செய்யும் போது அந்த டிப்பை அவங்க ஃபாலோ பண்ணி அந்த ரகசியத்தை வெற்றி பெறலைன்னா நமது மீதே அவங்க என்ன செய்வாங்க, பழி சுமத்துவாங்க. ஸோ நம்ம பொய் சொல்லிட்டோன்னுவாங்க. அதுக்கு சொல்லாமல் இருக்கிறதே நம்ம ஒரு வகையான நன்மை தாங்க. அடுத்து நமது வாழ்க்கையில் உள்ள எந்தவித பிரச்சனையும் பற்றியும் மற்றவரோட ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா நமது பிரச்சனைகளை கேட்கிற அனைவரும் நமக்கு நல்லது நடக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. அதனால் நமது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நம்ம மிகவும் நெருங்கிய நண்பர்களிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்ளணுங்க. அடுத்து நமது வாழ்க்கையில் உள்ள கனவுகள் மற்றும் லட்சியத்தை பற்றிய மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பின்னர் நமது வாங்கும் சேலரி, அதாவது சரியான சம்பளத்தை என்ன செய்யக்கூடாது, யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் வாங்கும் சம்பளத்தை பற்றி தெரிந்து கொள்ள அனைத்து நபர்களும் நம்மை பார்த்து சந்தோஷப்பட்டால் பரவாயில்ல, மாறாக பொறாமைப்பட்டு நம்மளை பற்றி தவறாக கூற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தாங்க உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பற்றியும் மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. ஏன் கேட்குறீங்களா? எல்லா குடும்பத்திலும் பிரச்சனை உள்ளது. ஆனால் அதை பற்றி மற்றவரிடம் கூறுவதனால எந்த பிரச்சனையும் தீர்ந்ததா சரித்திரம் இல்லைங்க. ஸோ தீர்ந்தால் பரவாயில்ல, ஆனால் மாறாத பிரச்சனை அதிகமாகிடுச்சுன்னா என்ன செய்யுறது? அதனால் நமது குடும்ப பிரச்சனை பற்றி நாமே பேசி தீர்த்து கொள்வது நல்லது. நமது பலவீனத்தை பற்றி மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க. ஏன் கேட்குறீங்களா? நமது பலவீனத்தை பற்றி தெரிஞ்சிட்டாங்கன்னா அந்த நபரை நம்ம என்ன செய்வாங்கன்னா அது பலமாக அவங்களுக்கு மாறிடும். ஸோ அதனால் சொல்லக்கூடாது. அடுத்து நமது வாழ்க்கையில் வருங்கால பற்றிய கனவுகள், திட்டம் பற்றி யாரிடமும் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நமது உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளை பற்றியும் மற்றவரோட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்தது நாம் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை நம்மிடம் இருக்குது என்பதை பற்றி மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏன்னு கேட்குறீங்களா? நாம் அதாவது உதவி செய்கிறோம் என்று மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று அவசியம் இல்லைங்க. இந்த கைக்கு தர்றது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மை யார்கிட்டமே நம்ம சொல்லக்கூடாதுங்க. ஸோ கடைசியாக நம்மை நம்பி ஒருவர் ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்கன்னா அது கடைசி வரைக்குமோ தப்பி தவறி வேறு யாருக்கிட்டேயும் அது போகாத அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறதுல அதில் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாங்க நம்ம யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இந்த 10 விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.